வேலூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஜமாபந்தி நிறைவு விழா. வேலூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஜமாபந்தி நிறைவு விழா நடந்தது. வேலூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் 1434ஆம் பசிலிக்கான வருவாய் தீர்வாயம் கடந்த 21ஆம் தேதி தொடங்கி 27ஆம் தேதி நிறைவு பெற்றது. இந்த நிறைவு விழாவில் தென்வேலூர், வடவேலூர், அரியலூர், தொரப்பாடி, அல்லாபுரம் ஆகிய பகுதிகளுக்கான ஆண்டு வருவாய் தீர்வாயம் ஜமாபந்தி நடந்தது. இந்த ஜமாபந்தி அலுவலரக வேலூர் வட்டாட்சியர் பாலசுப்பிரமணியன் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு பல்வேறு சான்றிதழ்களை வழங்கி சிறப்பித்தார். இந்த ஜமாபந்திக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் வட்டாட்சியர் செய்திருந்தார்.
சிப்பந்தி வேலையை
பொதுமக்கள் கொடுத்த பல்வேறு மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டது குறிப்பிடத்தக்கது. சில மனுக்கள் பரிசீலனையில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த மனுக்கள் விரைவில் பரிசீலனை செய்து பொதுமக்களுக்கு தரப்படும் என்று வட்டாட்சியர் இளவடிவேலு தெரிவித்துள்ளார். வேலூர் வட்டாட்சியர் இளவடிவேலு மற்றும் வருவாய் அலுவலர்கள், கிராம நிர்வாக அலுவலர்கள், கிராம உதவியாளர்கள் மற்றும் பொதுமக்கள், விவசாய சங்க பிரமுகர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
சுத்தம் செய்யறது அந்த பக்கம் பார்த்தாவே கண்குளிர்ச்சியா இருக்குது. இவ்வளோ காலம் அந்த பக்கம் ஒன்வே போகும்போது துர்நாற்றம் இருக்கும். இப்ப துர்நாற்றமே இல்லை. அந்த கரையை சுத்தம் பண்றதுக்கு ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
காரணத்தினால நான் வந்து என் பேரு கொண்டதுனால நம்முடைய ஆர்டிஓ பிஎஸ்ஆர் அவர் வந்து நான் எங்களோட இருக்கிறதுனால நாங்கள் அதை வந்து நாங்கள் அவரை மனமாற வருக வருக என வரவேற்று, அடுத்து நம்முடைய ஆர்டிஓ நலத்துறை தனி வட்டாட்சியர் அவர்கள் எல்லோரையுமே நம்ம வந்து இது பேர் விடுபட்டிருக்கும் கொடுக்கணும்னு ஒரு பரபரப்பு இந்த சூழ்நிலை தான் எல்லாருமே இந்த நிறைவா இருக்குது இந்த நிகழ்ச்சி. தொடர்ந்து நம்ம
அடுத்ததாக திரு வேணுகோபால், தலைவர், உழவர் விவாத நல நிர்வாக.
மதிப்பிற்குரிய வருவாய் கோட்டாட்சியர் வேலூர் ஐயா அவர்களை நமது அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர், வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள், ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள், நமது வணக்கத்திற்குரிய மேயர் அவர்கள், துணை மேயர் அவர்கள் மற்றும் நம்முடைய வட்ட வழங்கல் அலுவலர் அவர்கள், இன்னும் இந்த வருவாய் தீர்வாயத்திலே தொடர்ந்து இத்தனை நாட்களாக இந்த கணக்கினை முடிப்பதற்காக அயராது பாடுபட்டுக் கொண்டிருந்த நமது துணை வட்டாட்சியர்கள், அனைத்து துணை வட்டாட்சியர்கள், வருவாய் ஆய்வாளர்கள், கிராம நிர்வாக அலுவலர்கள், கிராம உதவியாளர்கள், அதோடு இந்த நிகழ்ச்சி என்பது வருவாய் தீர்வாயம், வருவாய் கணக்குகளை ஆய்வு செய்வது மட்டும் அல்லாமல் விவசாயிகளுடைய மாநாடாக நாம் தொடர்ந்து கடைபிடித்து வருகின்றோம். அந்த விவசாயிகளுடைய மாநாட்டிற்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய விவசாய சங்கத்தினுடைய பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள், பத்திரிகையாளர்கள், பயனாளிகள் அனைவரையும் இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருக என வரவேற்று அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.